அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாவட்ட வாரியாக தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலைஸ் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம எந்த மாவட்டத்துக்கான கட் ஆஃப் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பூர் மாவட்டத்துக்கான கட் ஆஃப் தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் அலுவலக உதவியாளருக்கு எக்ஸாம் எழுதிருக்கிறவங்களுக்குலாம் எவ்வளோ கட் ஆஃப் வரும், கேஸ்ட் வாரியாக எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை தொடர்ந்து போன தாட்டி எவ்வளோ வேகன்சி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாட்டி எவ்வளோ வேகன்சி கேட்டிருக்கிறாங்க அப்படின்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு நம்ம கட் எவ்வளோ கட் ஆஃப் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டத்தில் அடிப்படை பணியாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளோ வேகன்சி கேட்டிருந்தாங்கன்னா எண்பத்தி ஒம்பது வேகன்சி கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த தாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எவ்வளோ வேகன்சி கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வேகன்சி தான் கேட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வேகன்சி வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்குறாங்க இந்த தாட்டி. இருந்தாலும் எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போக போக பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கேஸ்ட் வாரியாக எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் அனலைஸ் பண்ணி எடுத்துருக்குறோம். அந்த கட் ஆஃப் ஒவ்வொன்றா இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜென்ரலுக்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு ஜென்ரலுக்கு வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு மார்க் வரும். ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு மார்க்கும். ஜென்ரல் உமனுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது மார்க்கும். ஜென்ரலில் ப்ரியாரிட்டியில் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எழுபது மார்க்கும் வரும். அடுத்து பார்த்தோம்னா ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ப்ரியாரிட்டி இவங்களுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு மார்க்கும். அதுக்கப்புறம் பிசி பிசி கேட்டகிரிக்கு பார்க்கலாம். இப்போ பிசி கேட்டகிரிக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து எண்பத்தஞ்சு மார்க்கும், பிசி உமனில் வந்து எழுபது மார்க்கும், பிசி உமன் விடோ அவங்களுக்கு எவ்வளோ மார்க் வரும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அறுபத்தி ஆறு மார்க்கும். அடுத்து வந்து பிசி ப்ரியாரிட்டியில் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா பிசி ப்ரியாரிட்டியில் வந்து அவங்களுக்கு வந்து அறுபத்தெட்டு மார்க்கும். பிசிஎம் பிசிஎம்னா முஸ்லீம் இவங்களுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது மார்க்கும். பிசிஎம் உமன் முஸ்லீமில் உமன் அப்படின்றவங்களுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எழுபது மார்க்கும் வரும். அடுத்து பார்த்தோம்னா அடுத்து வந்து நம்ம எம்பிசி பார்க்க போகிறோம். எம்பிசியில் வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு மார்க்கும். அடுத்து எம்பிசி பிஎஸ்டிஎம்மில் வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு மார்க்கும். எம்பிசிலேயே உமனுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு மார்க்கும். அடுத்து எம்பிசிலேயே உமன் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்களுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு மார்க்கும் வரும். அடுத்து நம்ம எம்பிசிலே ப்ரியாரிட்டி பார்க்க போகிறோம். ப்ரியாரிட்டி எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா அறுபது மார்க் வரும். அடுத்து பிசி எம்பிசி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து எஸ்சி.
எஸ்சியில் வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு மார்க்கும், எஸ்சி பிஎஸ்டிஎம்மில் வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு மார்க்கும், எஸ்சிலேயே உமனுக்கு வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா சேம் அவங்களுக்கு அதே மாதிரி தான் எண்பத்தி ரெண்டு மார்க்கும், எஸ்சிலேயே உமன் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எண்பது மார்க்கும் வரும். அடுத்து எஸ்சிஏ இவங்களுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு மார்க் வரும். இந்த மாதிரி தான் திருப்பூர் மாவட்டத்தில் அலுவலக உதவியாளருக்கு எக்ஸாம் எழுதுனவங்க எல்லாத்துக்கும் கட் ஆஃப் வர மாதிரி இருக்கும். இது நம்ம போன தாட்டி எழுதின எக்ஸாமை வச்சு வேக்கன்சி வச்சு எல்லாம் ஒரு அனலைஸ் பண்ணி தான் நம்ம இந்த கட் ஆஃப் எடுத்துருக்குறோம். கொஞ்சம் முன்ன பின்ன வரலாமே ஒழிய அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த மாவட்டத்துலேயும் அதிகப்படியான வேக்கன்சி தான் கேட்டிருக்கிறாங்க. இந்த மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அடிப்படை பணியாளர்களில் தூய்மை பணியாளர், காவலர், மசால்ஜி அவங்களுக்கெல்லாம் வேகன்சி நிறையாவே கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம தொடர்ந்து அந்த வீடியோவும் இதுக்கு அடுத்து நம்ம போட போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.